சிலம்பரசனோட ரசிகர்கள் மாதிரி வேற எந்த ஒரு ஹீரோட ரசிகரும் இவ்வளவு பொறுமையாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பொறுமையின் உச்சமாக இருக்காங்க நம்ம எஸ்டிஆரோட ஃபேன்ஸு. ஏன்னா கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரியாக ஷூட்டிங் வர மாட்டுறாரு, கொடுத்த கால் ஷீட்டை வந்து வீணாக்குறாரு, அதுக்கப்புறம் லேட்டாக வராரு, வந்த உடனே டக்குன்னு கிளம்பிடுறாரு, அட்வான்ஸை திருப்பி கொடுக்க மாட்டுறாரு, நடித்து கொடுக்க மாட்டுறாரு, அப்படியே நடித்தாலும் படம் ஓட மாட்டேது, எல்லாத்துக்கும் மேலே உடம்பு வெயிட்டு போட்டார். இவரை வச்சு நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தயாரிப்பாளர்கள்லாம் மீட்டிங் போட்டு simbu வை வந்து பயங்கரமாக திட்டினாங்க. simbu வும் கிடைக்கிற மீட்டிங்கில் எல்லாத்துலேயும் குறிப்பாக நிறைய ஆடியோ லான்ச் மேடைகள் வந்து தனக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அப்பப்போ தன்னுடைய பிரச்சனையை முழுசாக சொல்லாமலும் சொல்ல முடியாமலும் மென்று முழுங்கிட்டு இருந்தார். இப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மட்டும்தான் அவருக்கு வந்து ரொம்பவே ஆதரவாக இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக அவருக்கு வந்து ரிக்வஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, தயவு செஞ்சு உடம்பை குறைங்க தலைவா அப்படி இப்படின்னு. அந்த கொரோனா டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு simbu அவர்கள் உடம்பை குறைச்சி இப்போ வந்து அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் வந்து வேறு லெவலில் பீக்கில் போயிட்டுருக்கு. maanaadu, 10 தலை, வெந்து தந்து காடு அப்படின்னு. ஆனாலும் கூட இப்போது இந்த 10 தலை படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் பக்கம் ஆக போது, ஆனாலும் simbu வோட அடுத்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படவில்லை. ஏன்னு உங்களுக்கே தெரியும், நாமளே சொல்லியிருக்கோம். கமல் தயாரிப்பில் desingh periyasamy இயக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பீரியட் படம் பண்ண போகிறாரு, அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைலாம் கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக இருக்குது, அதனால தான் அப்படின்ட்டு simbu வும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்லாம் வளர்த்துக்கிட்டு ஃபாரின்லேயே இருக்கார், அந்த கெட்டப் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக ஒரு செம்மையான வீடியோ ஒன்று வந்துச்சு. என்னென்னா ஒரு ஹீரோட இன்ட்ரோ அப்படின்னு சொல்லலாம், simbu வோட இன்ட்ரோ வீடியோ ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிவுட் படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, Lord of the Rings, Gladiator, Troy, இந்த படங்கள்லாம் தோத்துற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம். அதே மாதிரியே இந்த சாமுராய் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேடயம் வாலெலாம் வச்சுட்டு பயங்கரமாக இருக்காங்க. பார்க்கும்போதே simbu வை மறைச்சிட்டு பார்த்தா இது ஏதோ ஹாலிவுட் படமாட்டிருக்கு அப்படின்னு நினைக்க தோணும். அப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு. இப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா STR 48 தான் சர்ப்ரைஸாக இந்த டீசரை விட்டுருக்காங்க அப்படின்னு. அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அது STR 48 கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு, அந்த ஷூட்டிங் நடக்க போகுது. ஸோ அதற்கான ஒரு சின்ன ப்ரோமோ கிளிம்ஸ் தான் இந்த வீடியோ. ஸோ இதுவே எப்படின்னா அப்போ அந்த ஆடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு. ஆனாலும் கூட simbu ரசிகர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நம்ம கிளியராக சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த ஆடை விட பல மடங்கு பிரம்மாண்டமாக, குவாலிட்டியாக, வேறு லெவல் மாசாக STR 48 இருக்க போது. ஏன்னா அதுக்குரிய எல்லா வேலைகளையும் desingh periyasamy பண்ணியிருக்காரு. குறிப்பாக simbu டபுள் ஆக்டு, ஒருத்தர் வந்து வில்லன், அந்த வில்லன் அரவாணி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக பீரியட் ஃபிலிமாக இருக்கும்போது மிரட்டலோட உச்சமாக இருக்கும். ஸோ நீங்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப பொறுமையாக இருந்ததுக்கான பலனை STR 48 படத்தோட அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு படம் தரத்தோட உச்சமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம்.